Needhi kadhaigal TV.
ஒரு காலத்துல ஒரு அழகான கிராமம் இருந்துச்சு. அது மலைகளுக்கு நடுவுல இருந்துச்சு. அந்த ஊரை சுத்தி பச்சை பசேல்னு வயல்கள், சின்னதா ஒரு ஆறு, அங்கங்க பள்ளங்க. அது மட்டும் இல்ல, அந்த மலைக்கு மேல எப்பவுமே மேகங்கள் தாண்டி போய்கிட்டு இருக்கோம். அந்த ஊர்ல தான் ராமையா அப்படிங்கிற ஒரு ஆடு வியாபாரி இருந்தான். ராமையாவுக்கு தங்கம்மா அப்படிங்கிற பொண்டாட்டியும் ரகு அப்படிங்கிற ஒரு புள்ளையும் இருந்தாங்க. அப்படியே சுப்பையா அப்படிங்கிற ஒரு நல்ல நண்பனும் இருந்தான். ஒவ்வொரு வாரமும் சந்தைக்கு போய் ஆடு விற்கிறது தான் அவனுடைய வியாபாரம். அவன்கிட்ட நூத்து கணக்குல ஆடுங்க இருந்துச்சு. ஒரு நாள் ராத்திரி நேரம் தங்கம்மா இப்படி சொன்னா, ஏயா, இன்னைக்கு நமக்கு வியாபாரத்துல நல்லாதான் லாபம் வரும் அப்படின்னு சொல்றியா?
ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு மாதிரி இருக்கும்.
அது எல்லாமே நம்ம அதிர்ஷ்டம்தான்.
ரகு ஸ்கூல்ல இருந்து வந்துட்டானா? ஆனா வீட்டில் காணோமே.
ஊர்ல யாரோ ஒருத்தர் ராத்திரி நேரத்துல பாடம் கத்து கொடுக்கறாராமா. அதனாலதான் ஸ்கூல் விட்டு வந்த உடனேயே ரகு அங்க ஓடி போயிடுறான்.
சரி சரி, படிக்க தானே போனா.
நம்ம ரகு ரொம்ப புத்திசாலிங்க.
ஆமா, நல்லா படிக்கிறது மட்டும் இல்லாம எனக்கும் வேலைகள்ல உதவியா இருக்கான்.
அப்பதான் ரகு வீட்டுக்கு வந்தான்.
அம்மா, என்ன குழம்பு செஞ்ச?
உனக்கு பிடிச்ச குழம்பு தாண்டா செஞ்சு வச்சிருக்கேன்.
அப்படின்னா சாம்பாரும் உருளைக்கிழங்கு வறுவலும் செஞ்சியா?
ஆமாண்டா, உனக்கு தான் அது ரொம்ப பிடிக்குமே.
நல்ல சாப்பாடு தாம்மா சமைச்சிருக்க.
வயிறார சாப்பிட்டு சீக்கிரமாவே படுத்து தூங்கி காலையில கொஞ்சம் சீக்கிரமா எழுந்திருச்சு உங்க அப்பா கூட சந்தைக்கு துணைக்கு போயிட்டு வாப்பா.
சரிம்மா.
நீங்களும் சாப்பிட்டு முடிச்சிட்டு படுத்து தூங்குங்க.
சரி சரி, சாப்பாடு போடு.
சரிங்க, இப்போ படுக்க போடவா?
ஆடுங்க எல்லாத்தையும் அப்படியே விட்டுட்டு நான் வீட்டுக்குள்ள வந்து படுத்தா அது சரியா இருக்குமா தங்கம்? யாராவது வந்து ஆடுங்களை தூக்கிக்கிட்டு போயிட்டா அப்புறம் என்ன பண்றது?
அதுவும் உண்மைதான் அப்படின்னு பேசிக்கிட்டு ராமையா ஆட்டு மந்தக்கிட்ட போனான்.
ரகு எழுந்துட்டானா?
எழுந்துச்சிட்டாங்க. ஆடுங்களை எல்லாத்தையுமே வெளியே கொண்டு வந்துட்டீங்களா
கிளம்பலாமா ரகு? ஆ சரிப்பா.
அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் கிளம்புனாங்க. போற வழியில திடீர்னு மேகங்கள் எல்லாம் கருக்க ஆரம்பிச்சுது. மழை வர மாதிரி ஆயிடுச்சு. அதை பார்த்து பாவம் ராமையா உள்ளுக்குள்ள பயந்துகிட்டு இருந்தான். அதே நேரம் இன்னைக்கு வியாபாரத்துல நல்ல லாபம் கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையும் இருந்துச்சு.
ராமையா ரகு ரெண்டு பேரும் ஆட்டுங்களை ஓட்டிக்கிட்டு போறத பார்த்து சுப்பையா இப்படி கேட்டான்.
டே ராமையா, வெளியில சூழ்நிலை சரி கிடையாது. இந்த நேரத்துல நீங்க ரெண்டு பேரும் சந்தைக்கு போகணுமா? மழை பெஞ்சாதான் வியாபாரம் சுறுசுறுப்பா நடக்கும். ஜனங்க கையில காசு இருக்கும் போது தானே வந்து ஆடு வாங்குவாங்க. வியாபாரத்தை பத்தி என்னை விட உனக்கு தான் அதிகமாக தெரியும். உனக்கு அதில் அனுபவம் அதிகம். அதனால உனக்கு தோன்றது என்னவோ செய்யு.
அப்படி சுப்பையா ராமையா ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கிற அதே நேரத்துல மெதுவா தூறல் போட ஆரம்பிச்சுது.
அப்பா, இப்ப நாம இந்த ஆடுங்களை கூட்டிக்கிட்டு எங்க போக போறோம்? இன்னைக்கு நாம போகலன்னா நமக்கு வாய்ப்பு விட்டுட்டு போயிடும். சரி, என்ன பண்ண போறோம்? கொஞ்ச தூரம் போனா ஏதாவது குகை இருக்கான்னு பார்க்கலாம். அங்க இந்த ஆடுங்களை நாம வச்சுக்கலாம். ஆ சரிப்பா.
அதுக்குள்ள சின்னதா பெஞ்சிக்கிட்டு இருந்த மழை பெரிய மழையா மாறி ஊர்ல இருக்கிற குளம் குட்டை ஆறுலெல்லாம் தண்ணி ரொம்பி போச்சு. ஊரை சுத்தி தெருக்கள்லாம் தண்ணி வந்துருச்சு.
மழையில ஆடுங்களை கூட்டிட்டு போறது அவ்வளோ சுலபம் இல்லை. என்னப்பா இது, ஒவ்வொரு ஆடும் ஒவ்வொரு திசையில போய்கிட்டு இருக்கு. பாவம், இந்த மழையில ஆடுங்களால சரியா நடக்க முடியாது. அதனால தான் ஆடுங்க அங்க இங்கன்னு ஓடுதுங்க. சரிங்கப்பா, நீங்க சொன்ன மாதிரியே அங்க ஒரு குகை இருக்கு பாருங்க. மழை விடுற வரைக்கும் அங்கேயே இருக்கலாம்.
அப்படி ராமையா அங்க இங்கன்னு ஓடிக்கிட்டு இருந்த ஆடுங்க எல்லாத்தையுமே மொத்தமா ஒரு பக்கமா கூட்டிக்கிட்டு வந்து அதுங்களை குகைக்குள்ள கூட்டிக்கிட்டு போனான்.
எப்படியோ எல்லாரும் இங்க வந்து சேர்ந்துட்டோம். மழை விட்டதுக்கு அப்புறம் மெதுவா போகலாம். சுப்பையா மாமா சொன்ன மாதிரி அடுத்த வாரமே வந்திருக்கலாம். இந்த மழையில நமக்கு இவ்வளோ கஷ்டம் தேவையாப்பா? டே ரகு, நீ சின்ன பையன்டா, கஷ்டப்படாம எந்த ஒரு பலனும் கிடைக்காது. ஆமாப்பா, எங்க வாத்தியாரும் சொல்லியிருக்காரு, எப்பவுமே கஷ்டப்பட்டாதான் அதுக்கேத்த பலன் கிடைக்கும்னு. பெரியவங்க என்ன சொன்னாலும் அது நம்ம வாழ்க்கைக்கு பாடமா இருக்கும். மழை குறைஞ்ச மாதிரி இருக்குப்பா, வாங்கப்பா போலாம். சரி போலாம்.
அப்படி ராமையா ரகு ரெண்டு பேருமே மறுபடியும் ஆடுங்களை கூட்டிக்கிட்டு நடந்து போய்கிட்டு இருந்தாங்க. அப்படி போய்கிட்டு இருக்கும்போது வழியில ஒரு பெரிய கால்வாய பார்த்தாங்க.
அப்பா, கால்வாயில இவ்வளோ தண்ணி இருக்கே, என்ன பண்றது? அது எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்டா. கால்வாயில நிறைய தண்ணி இருக்கு, ஆடுங்களை தண்ணி அடிச்சுக்கிட்டு போயிடுமோன்னு எனக்கு பயமா இருக்குப்பா.
ராமையா எல்லா ஆடுங்களையும் தண்ணியில இறக்கி குச்சியை வச்சு நடத்திக்கிட்டு இருந்தான். அப்போ அவனோட இடுப்பு வரைக்கும் தண்ணி வந்துருச்சு. சில ஆடுங்க தண்ணியில முழுகி போக பார்த்துச்சு. ராமையா ரொம்பவும் கஷ்டப்பட்டு அதுங்களையெல்லாம் தூக்கிக்கிட்டு வந்தான்.
கடவுளோட கருணையால எல்லா ஆடுங்களையும் பத்திரமா கூட்டிக்கிட்டு வந்துட்டோம்டா. ஆமாப்பா, இல்லைன்னா இன்னைக்கு நாம என்ன கஷ்டப்பட்டிருப்போமோ என்னமோ.
கஷ்டப்படுறவங்களுக்கு அந்த கடவுள் எப்பவும் நல்லது தான் பண்ணுவாரு.
அப்படி ராமையா ரகு ஆடுங்களை ஓட்டிக்கிட்டு கஷ்டப்பட்டு சந்தைக்கு கூட்டிக்கிட்டு வந்தாங்க. ஆனா சந்தைக்கு வந்த உடனே அங்கேயும் மழை பெய்ய ஆரம்பிச்சுது. அப்பதான் சந்தைக்கு வந்த ஒரு பெரிய வியாபாரி இவங்க பக்கத்துல வந்தான்.
ஆடுங்க ரொம்ப நல்லா இருக்கு, என்ன விலை? ஒரு ஆட்டுக்கு 1000 ரூபாய் கொடுத்துட்டு எடுத்துக்கோங்க. என்ன ராமையா, விலை கொஞ்சம் அதிகமாக சொல்கிற மாதிரி இருக்கு. நான் எப்பவும் விலையை அதிகமாக சொல்ல மாட்டேங்க. இந்த மழையில் ஆடுங்க விலை கம்மியாக தான் கிடைச்சிக்கிட்டு இருக்கு. என்னங்க ஐயா இப்படி சொல்கிறீங்க? ஆமாம், வெளியில மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. மழையில் ஆடுங்களுக்கு சீக்கிரமாக வியாதிங்க வருது. என் ஆடுங்களுக்கு அப்படியெல்லாம் நடந்ததே இல்லைங்க ஐயா. என் ஆடுங்க எப்பவும் நல்லா இருக்கும். எல்லாம் நல்லபடியாக நடந்தா சந்தோஷம்தான். எந்த தப்பும் நடக்காத வரைக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது.
அதை கேட்டு ராமையா இப்படி யோசிச்சுக்கிட்டு இருந்தான்
எப்படியும் மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. ஆடுங்க வேற மழையில நனைஞ்சிருக்கு. இப்ப இந்த வியாபாரி கிட்ட விற்கலன்னா எனக்கு தான் நஷ்டமாகும். அதனால விலைய குறைச்சே சொல்லலாம்
அப்படின்னு நினைச்சான்.
நாம சொன்ன விலையை விட கொஞ்சம் குறைச்சி சொல்லுங்கப்பா. வர வர மழை அதிகமாயிக்கிட்டே இருக்கு. அதான்டா நானும் நினைக்கிறேன். எனக்கு எதுனா ஒரு பதில சொல்லு, இல்லைன்னா நான் வேற இடம் போகணும். இல்லை? சரிங்க ஐயா, ஒவ்வொரு ஆட்டுக்கும் 800 ரூபாய் கொடுங்க.
ராமையா சொன்னதை கேட்டு சிரிச்சுக்கிட்டே அவரு ராமையா கிட்ட இப்படி சொன்னாரு.
என்ன விலைய ரொம்ப குறைச்சிட்ட போலையே. என்னங்க ஐயா இப்படி சொல்றீங்க? பின்ன வேற எப்படி சொல்ல சொல்ற? கடைசியா ஒரு விலை சொல்றேங்க ஐயா. எவ்வளவு? ஒரு ஆட்டுக்கு 700 ரூபாய் கொடுத்துட்டு எடுத்துக்கோங்க. சரி சரி, கொடு, வாங்கிக்கிறேன்.
அப்படி கொஞ்ச நேரம் ராமையாவுக்கும் அந்த வியாபாரிக்கும் பேரம் பேசி நேரமும் போயிடுச்சு. கடைசியில அந்த ஆடுங்களை எல்லாம் வித்து பணத்தை வாங்கிக்கிட்டு ரெண்டு பேரும் வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கும்போது வழியில சுப்பையா அவங்கள பார்த்து இப்படி கேட்டான்.
என்ன ராமையா, முகத்துல சந்தோஷம் தெரியுது? காலையில போகும்போது தான் சொன்னேன்னு. ஆடுங்க வித்ததுல நிறைய லாபம் வந்துச்சா? ஆமா, நான் நினைச்சதை விடவே நிறைய லாபம் கிடைச்சது. இவ்வளோ மழையில கஷ்டப்பட்டு சந்தைக்கு போனதுக்கு நல்ல லாபம் கிடைச்சது. உன்னால நம்ப முடியலையா? மழை தான் அதிகமாக பெஞ்சிக்கிட்டு இருக்கே, அதான் விலை குறைச்சலா கேட்பாங்களோன்னு நினச்சேன். அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சரிடா, எல்லாத்தையும் வித்துட்டு பத்திரமா வீட்டுக்கு வந்துட்டல, அதுவே சந்தோஷம்தான். சரிடா, காலையில் சந்தைக்கு போனோம். உன் தங்கச்சி நாங்கள் எப்போ வருவோன்னு வீட்டு வாசல்லையே காத்துக்கிட்டு இருப்பா. சரிடா, வீட்டுக்கு போ.
அப்படி ராமையா ரகு வீட்டுக்கு வந்து சேரும்போது ராத்திரி நேரம் ஆச்சு. இவங்களுக்காக வாசல்லையே தங்கம்மா உட்காந்து காத்துக்கிட்டு இருந்தா. என்னையா இது, காலையில போனவங்க வீட்டுக்கு வர்றதுக்கு இவ்வளவு நேரமா?
வியாபார விஷயமா வெளியில போனா நேரத்துக்கு சரியா வர முடியுமா?
நான் எவ்வளவு பயந்து போயிட்ட தெரியுமா? இவ்வளவு மழையில வெளியில போறது நல்லது இல்லையா?
கஷ்டப்படாம பணம் சும்மா வந்துடுமா?
ஐயோ, அப்படியெல்லாம் நான் ஒன்றும் சொல்லல.
இன்னைக்கு ஆடுங்களை வித்ததுல நல்ல லாபம் கிடைச்சது.
அப்படியா?
இந்தா பணம்.
இப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. இந்த கதையில இருக்கிற நீதி என்னன்னா, கிராமத்து வாழ்க்கை எல்லாமே காத்து, மழை, வெயிலுக்கு நடுவுல கஷ்டப்பட்டு உழைக்கிற வாழ்க்கை. மழையில பயணிக்கிறது கஷ்டமா இருக்கலாம், ஆனா தைரியமா பயணிச்சா வெற்றி தான். இதை வச்சு நாம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, தைரியம் இருந்தா மட்டும்தான் வாழ்க்கையில நாம ஜெயிக்கவே முடியும். ஒரு காலத்துல ஒரு ஊரு. அந்த ஊருக்கு ஒரு தனித்துவம் இருந்துச்சு. அந்த ஊரு தண்ணிக்கு மேல இருந்துச்சு. ஒவ்வொரு வீடும் தண்ணிக்கு மேலதான் இருந்துச்சு. அந்த ஊருக்குள்ள சுத்தணும்னா பரிசல் மட்டும்தான் ஒரே ஒரு வழி. ரெண்டாவது நீச்சல் அடிச்சு போகணும். ஆனா இந்த ரெண்டாவது வழியில பயணம் செய்ய யாரும் அந்த அளவுக்கு விரும்ப மாட்டாங்க. அப்படிங்கறதுனால எல்லாரும் வீட்டு வாசல்லையும் ஒரு பரிசல் இருக்கும். இந்த ஊர்ல இருக்கிறவங்க எல்லாரும் செஞ்சுக்கிட்டு இருக்கிற வியாபாரம் மீன் வியாபாரம், அடுத்தது எறா வியாபாரம். அந்த ஊர்ல எல்லாரும் காலையில கிளம்பி போயிடுவாங்க. அந்த ஊர்ல ஒரு பாட்டி இருந்தாங்க. அந்த பாட்டினா எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். அந்த பாட்டி எல்லாரு கூடயும் ரொம்ப நல்லபடியாவே பழகுவாங்க. அந்த ஊர்ல எல்லார விடவும் அவங்க தான் வயசுல பெரியவங்கனாலும் கூட அந்த மாதிரி நடந்துக்க மாட்டாங்க. எல்லாருக்கும் ஏத்தாப்புல தான் நடந்துப்பாங்க. அந்த பாட்டி எறா குழம்பு வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. காலையிலேயே கிளம்பி கடைக்கு போய் அவங்க எறாக்களை வாங்கிட்டு வந்து ஒரு அரை மணி நேரம் அத நல்லபடியா சுத்தம் செஞ்சு அதுக்கப்புறமா மணக்க மணக்க இருக்கிற எறா குழம்ப சமைச்சு அங்க வரவங்க எல்லாருக்குமே அவங்க வித்துக்கிட்டு இருந்தாங்க. அன்னைக்கே காலையிலயும் பாட்டி சீக்கிரமாவே பரிசல்ல சந்தைக்கு போனாங்க. அங்க போய் தேவையான எறாக்களை வாங்கிக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா பணம் கொடுத்து வீட்டுக்கு திரும்ப வந்துகிட்டு இருக்கும்போது அரசாங்க அதிகாரிங்க இப்படி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு வாரம் அதிகமா இங்க மழை பெய்ய போகுது, எல்லாரும் கவனமா இருங்க, இருக்க முடியாதுன்னு நினைக்கிறவங்க இங்கிருந்து வேற ஊருக்கு போயிடுங்க அப்படின்னு சொன்னது கேட்டு பாட்டி, பரவாயில்ல பரவாயில்ல, இது வரைக்கும் அந்த மாதிரி எதுவும் ஆனதே இல்ல, அப்படி ஒன்னும் அதிகமா மழை பெய்ய போறதில்ல அப்படின்னு நினைச்சு பாட்டி அவங்க வேலைய பாத்துக்கிட்டு இருந்தாங்க. வீட்டுக்கு போனதும் அரிசியை கழுவி முதல்ல அடுப்புல போட்டு அதுக்கப்புறமா எறாவை சுத்தம் செஞ்சு குழம்பு செய்ய ஆரம்பிச்சாங்க. தினமும் எறா குழம்பு செய்யறதுக்குள்ளார பாட்டி அடுப்புல அரிசியை போட்டுட்டு அதுக்கப்புறமா தான் எறா குழம்பே செய்ய ஆரம்பிப்பாங்க. இப்படி இருக்கும்போது அடுப்பு அணையிற நேரத்துல பாட்டி அந்த நெருப்பை மறுபடியும் மூட்ட முயற்சி பண்ணும்போது அங்க ஒரு பரிசல் வந்து நின்னுச்சு. ஊர் தலைவரும் அவர் கூட சித்துவும் வந்தான்.
இன்னும் முடியலையா பாட்டி?
இதோ முடிஞ்சிச்சு தலைவர் ஐயா, இன்னும் கொஞ்ச நேரம்தான். இன்னைக்கு எறா வாங்கிக்கிட்டு வரும்போது அரசாங்க அதிகாரிங்க சொல்லிக்கிட்டு இருந்ததை கேட்டனா அதான் நேரம் ஆயிடுச்சு.
எது பாட்டி, மழை வரும்னு சொன்னாங்களே அதை பத்தியா?
ஆ ஆமாப்பா, என்னைக்குப்பா ஒரு வாரம் வரைக்கும் விடாம நம்ம ஊர்ல மழை பெஞ்சிருக்கு சொல்லுங்க.
ஆமா, ஆனா கவனமா இருக்கிறதும் நல்லது தானே.
ஆமா, மழை பெய்யுற 2 நாள் வியாபாரம் செய்ய முடியாது, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் எல்லாம் சாதாரணமா மாறிடும்.
சரி சரி, சாப்பாடு குழம்பு கொடுக்குறியா? சாப்பிட்டுட்டு கிளம்புறோம்.
ஆ சரி, குடுக்கறேன் வாங்க அப்படின்னு சொல்லி அடுப்புல இருந்த சாப்பாடு குண்டாவை இறக்கி அவங்க சாப்பாடை வடிச்சாங்க. அதுக்கப்புறமா 2 தட்டுல 2 பேருக்காக சாப்பாடை போட்டாங்க. அதுக்கப்புறமா 2 தட்டுலயும் எறா குழம்ப ஊத்தி 2 பேருக்கும் சாப்பிட கொடுத்தாங்க. அந்த பக்கமா பரிசல்ல வரவங்க கிட்ட பாத்துக்கிட்டு அவங்க கிட்ட பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு அவங்களும் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்படி இருக்கும்போது தினமும் பாட்டிய வந்து பாக்குற ராமையா அன்னைக்கும் வந்தான். தினமும் வந்து சாப்பிடலனாலும் பாட்டிய பார்த்துட்டு பேசிட்டாவது போவான்
என்ன தலைவர் ஐயா, ரொம்ப நாளைக்கு அப்புறமா வந்திருக்கீங்க போல. ஆமா ராமையா, தினமும் நான் இங்க வந்து சாப்பிட்டேன்னு வச்சுக்கோ, என் பொண்டாட்டி கோச்சுப்பா இல்ல
அப்படின்னு சிரிச்சுக்கிட்டு கேட்டாரு. ஆனா அதை கேட்டு பாட்டி, ஐயோ அப்படியாங்க அப்படின்னு பதட்டமானாங்க.
பரவாயில்ல பாட்டி, கவலைப்படாத.
பொண்டாட்டியே கஷ்டப்படுத்தாதீங்க ஐயா.
இல்ல பாட்டி, அதனால தான் இப்பெல்லாம் அடிக்கடி வர முடியறதில்ல. என்னையும் தான் அனுப்ப மாட்டேங்கிறாங்க பாட்டி, அதனால தான் என்னாலையும் வர முடியறதில்ல.
ஐயையோ அப்படின்னாங்க பாட்டி.
வீட்டில் இருக்கிறவங்க நல்லா இருந்தா தானே நாம நல்லா இருக்க முடியும்.
அப்படி அவங்க சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது ராமையா பாட்டி கிட்ட போய்,
இன்னைக்கு நல்லா தான் இருக்கியா நீ?
எனக்கு என்னடா ஆக போகுது, நான் நல்லா தான் இருக்கேன்.
ஒன்றும் இல்லை, அதிகமாக பேச மாட்டேங்கிறியே அதான் கேட்டேன்.
ஒன்னும் இல்லடா, நான் நல்லா தான் இருக்கேன். நீயும் உன்னோட பயமும். சரி, இன்னைக்கு சாப்பிடுறியா?
ஆ சாப்பிட்றேன், கொஞ்சம் அதிகமாக போடு, காலையிலேருந்து எதுவும் சாப்பிடலை.
அப்படியா? ஆனா ஏன்டா சாப்பிடல?
தெரியல பாட்டி, சாப்பிடணும்னு தோணலை, பசிச்சதும் உன்கிட்ட ஓடி வந்துட்டேன்.
ஓ அப்படியா அப்படின்னு ஒரு தட்டுல அவனுக்கு சாப்பாடு குழம்பு ஊத்தி, சாப்பிடுறா, இன்னும் வேணும்னாலும் என்ன கேளு
ஆ சரி,
அப்படின்னு சொன்னான். அப்படி அவங்க 3 பேரும் சாப்பிடுறத பாட்டி சந்தோஷமா பாத்துக்கிட்டு இருந்தாங்க. குழம்பையும் கீழே இறக்கி வச்சு அந்த அடுப்பையும் அணைச்சிட்டாங்க. அவங்க 3 பேருமே சாப்பிட்டு முடிச்சுட்டு
இந்தா பாட்டி.
அப்படின்னு எல்லாருமே பாட்டிக்காக பணத்தை கொடுத்தாங்க. அத பாட்டி வாங்கி வச்சுக்கிட்டு, நல்லதுப்பா, எல்லாரும் கவனமா போங்க அப்படின்னு சொன்னாங்க.
சரி வரேன் பாட்டி.
ஆ சரிப்பா. அப்படி அவங்க எல்லாரும் போனதுக்கு அப்புறமா அங்க மத்தவங்களும் வந்தாங்க. அப்படி அன்னைக்கு சாயந்தர நேரம் சமைச்சது எல்லாம் தீர்ந்ததுக்கு அப்புறமா பாத்திரங்களை எடுத்துக்கிட்டு வீட்டுக்குள்ள போயிட்டாங்க. அன்னைக்கு ராத்திரி ஊர்ல எல்லாரும் படுத்து தூங்குனதுக்கு அப்புறமா வானிலை மாறுச்சு. மேகங்கள் எல்லாம் கருக்க ஆரம்பிச்சுது. அடுத்த நாள் காலையில பாட்டி எழுந்துச்சு வந்து பார்க்கும்போது வீடு வாசல் எல்லாமே நனைஞ்சு போயிருந்துச்சு. வேகமா வெளியில வந்து, அப்பாடா, அடுப்பு நனையல அப்படின்னு சொல்லி அடுப்பு மேல ஒரு பரதாவை போட்டுட்டாங்க. பேசாம நேத்தே எல்லா இடத்தையும் பரதா போட்டு மூடி வச்சிருக்கணும். இன்னைக்கு சாப்பிட வரவங்க எங்க நின்னு சாப்பிடுவாங்க அப்படின்னு மறுபடியும் உள்ள போய் இன்னொரு பெரிய பரதாவை கொண்டு வந்து வாசலுக்கு மேல போட்டுட்டாங்க. மழை கம்மியாதான் வர்றதுனால இன்னைக்கு சந்தைக்கு போக முடியும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு வீட்டுக்குள்ள போய் ஒரு கூடையை எடுத்துட்டு வந்து வெளியில ஆகாயத்தை பார்த்தாங்க. இன்னைக்கு என்ன ஆக போகுதோ அப்படின்னு நினைச்சுக்கிட்டு தலையில ஒரு கோணிப்பைய போட்டுக்கிட்டு அவங்க பரிசல்ல சந்தைக்கு கிளம்புனாங்க. அங்க பாதி நனைஞ்சு போய் எறாக்களை வாங்கிக்கிட்டு அவங்க வீட்டுக்கு வந்தாங்க. அன்னைக்கு மழை பெய்யறதுனால அதிகமா யாரும் வரமாட்டாங்கன்னு கொஞ்சம் தான் எறா வாங்கினாங்க. வீட்டுக்கு வந்தப்போ மழை ஒரே மாதிரி தான் பேஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. அதனால கொஞ்சம் சமாதானமானாங்க. எப்பவும் போலவே அரிசியை கழுவி அடுப்புல போட்டுட்டு அவங்க எறாக்களை சுத்தம் செய்ய போனாங்க. அதுக்கப்புறமா குழம்ப சமைச்சு மழைய பார்த்து, இன்னைக்கு யாரும் வர மாதிரியே தெரியலையே, என்ன பண்றது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்படியே ஒரு மணி நேரத்துக்கு அப்புறமா ஒரு பரிசல் ஓட்டிக்கிட்டு ஒரு வயசானவர் பாட்டியோட கடைக்கு பக்கத்துல வந்துகிட்டு இருந்தாரு. யாருப்பா அப்படின்னு பார்த்தா அது சித்து அப்படிங்கறது தெரிஞ்சுது. அப்போ பாட்டி, நீயா சித்தையா, வா வா, நினைச்சுக்கிட்டு இருக்கே பாரு.
இதோ வரேன்.
என்னடா இந்த மழையில இவ்வளவு தூரம் வந்திருக்க?
ரொம்ப நாளாச்சு பாட்டி எறா குழம்பு சாப்பிட்டு, அதான் வந்தேன்.
இந்த மழையில தான் என் எறா குழம்பு ஞாபகத்துக்கே வந்துச்சா?
ஆமா பாட்டி, கொஞ்சம் போடு சாப்பிட்டுட்டு போறேன்.
சரி இரு போடுறேன்னு சொல்லி ஒரு தட்டை கொண்டு வந்து அதுல அவனுக்கு சாப்பாடு போட்டு கொடுத்தாங்க. அதை சாப்பிட்டு இப்படி சொன்னான்.
வேற யாருன்னா வந்தாங்களா?
இல்லடா, நீ தான் இன்னைக்கு மொத ஆளா வந்திருக்க.
வருவாங்களா?
என்னவோ சொல்ல முடியாது, ஆனா எப்பவும் போல ஆட்கள் வர மாட்டாங்க. மழை பெய்யுது இல்லையா, அப்போ இங்க உக்காந்து சாப்பிட முடியாதே, இடம் எல்லாமே நனைஞ்சில்ல போயிருக்கு.
ஆ ஆமா.
அப்படி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா சாப்பிட்டு முடிச்சு பையில இருக்கிற பணத்தை எடுத்துட்டு,
50 காசு தானே?
பரவாயில்ல விடு, ரொம்ப நாளுக்கு அப்புறமே இங்க வந்திருக்க, பணம் எதுவும் கொடுக்க வேண்டாம்.
உனக்கே இந்த நேரத்தில் சரியா வியாபாரம் நடக்காது பாட்டி, வேண்டான்னு சொல்லாம வாங்கிக்கோ.
ஆ சரி அப்படின்னு வாங்கிக்கிட்டாங்க.
சரி நான் வரேன் பாட்டி, மழை விடுற மாதிரி தெரியல.
ஒரு நிமிஷம், கொஞ்சம் குழம்பு கட்டி கொடுக்கறேன், எடுத்துக்கிட்டு போ
ஆ சரி.
அப்படின்னு சொல்லி சித்தையா இன்னொரு 50 காசை எடுத்தான். பாட்டி குழம்பு ஒரு பொட்டலமா கட்டி, இத நானா தான் கொடுக்கறேன், எனக்கு பணம் தேவையில்லை, உள்ள வச்சிடு.
பணம் கொடுத்து தான் நான் வாங்குவேன்.
சரி சரி, வேண்டானா விடவா போறேன் அப்படின்னு பணத்தை வாங்கிக்கிட்டாங்க. சித்தையாவும் சரி அப்படின்னு சொல்லி அங்கிருந்து பரிசல் எடுத்துட்டு கிளம்பிட்டாரு. அன்னைக்கு இன்னொரு 4 பேர் வந்தாங்க, அவ்வளவுதான். அன்னைக்கு நாள் பூரா பாட்டிக்கு எறா குழம்பு மிச்சமாச்சு. அவங்களுக்காக அன்னைக்கு எதுவும் சமைச்சிக்காம அதே குழம்பு போட்டு சாப்பிட்டாங்க. அன்னைக்கு ராத்திரி மழை அதிகமாச்சு. பக்கத்திலேயே பெரிய கடல் இருந்ததுனால ஆத்துல தண்ணி நிரம்பல. இல்லனா அந்த சின்ன ஒரு ஆத்து தண்ணியில முழுகியே போயிருக்கும். அடுத்த நாள் காலையில, பாட்டி எழுந்திருச்சு வந்து மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கிறத பார்த்து இன்னைக்கு வியாபாரம் செய்ய வேணாம், அதுதான் நல்லதுன்னு நினைச்சாங்க. அப்படி 4 நாள் பார்த்திருந்து இப்படியே இருந்தா வாழ்றது கஷ்டம்னு சொல்லி மழை கொஞ்சமா பெய்யற நேரத்துல பரிசல்ல ஊர் தலைவர் வீட்டுக்கு போனாங்க.
என்ன பாட்டி இங்க வந்திருக்க?
என் வியாபாரத்தை பத்தி எனக்கு ஒரு யோசனை வந்திருக்குங்க ஐயா, அத பத்தி பேசதான் நான் இங்க வந்தேன்.
அது என்ன பாட்டி?
அதாயா, இந்த மழையில என்னால வியாபாரம் செய்ய முடிய மாட்டேங்குது. நீங்க தினமும் படகுல போயிட்டும் வந்துகிட்டு இருப்பீங்களே, அது எனக்கு கொடுத்தீங்கன்னா அதுல நான் வியாபாரம் செய்யலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன்.
கொஞ்ச நாள் போச்சுன்னா மழை விட்டுடும் பாட்டி. அதுக்குள்ள மறுபடியும் எதுக்கு இவ்வளோ கஷ்டமான வேலை?
நானும் ஒரு வாரம் தான் நினைச்சேங்க ஐயா. ஆனா நேத்து மறுபடியும் அரசாங்க அதிகாரிங்க வந்து இன்னும் நிறைய நாள் இப்படிதான் இருக்கும்னு சொல்றாங்க. என் வியாபாரம் எப்படிங்க ஐயா நடக்கிறது?
சரி, ஆனா அந்த படகு ஓட்ட இப்ப யாருன்னா ஒத்துக்கிட்டு வருவாங்களா?
உங்ககிட்ட தான் 2-3 பேர் இருப்பாங்களே, பணம் கொடுக்குறாங்க ஐயா, அவங்கள வர சொல்லுங்க. அப்ப தலைவர் கொஞ்ச நேரம் யோசிச்சு,
சரி பாட்டி, எங்க ரங்கையாவை அனுப்பி வைக்கிறேன். காலையில வந்து அவனே உன்னை சந்தைக்கு கூட்டிக்கிட்டு போவான்.
அப்படின்னா ரொம்ப சந்தோஷம் ஐயா, சரியா நான் கிளம்புறேன். சந்தோஷத்துல சாப்பிட்டு முடிச்சு ராத்திரி போய் படுத்து தூங்கிட்டாங்க பாட்டி. அடுத்த நாள் காலையில மழை வந்துகிட்டு தான் இருந்துச்சு. ஆனா நேத்து அளவுக்கு இல்ல. பாட்டி படகுக்காக காத்துக்கிட்டு இருக்கும்போது சரியா ரங்கையா படகு எடுத்துக்கிட்டு 6 மணிக்கு பாட்டி வீட்டுக்கிட்ட வந்துட்டான். அந்த படகுல 4 பக்கமும் கம்பத்தை நட்டு வச்சு மேல ஒரு பரதாவும் போட்டு வச்சிருந்தாங்க. தேவைப்படும் போது கிராமத்து ஜனங்களுக்கு பயன்படுத்துறதுக்காக இருந்த படகு அது. உடனே பாட்டியும் அந்த படகுல ஏறிட்டாங்க. உனக்கு ரொம்ப நன்றிப்பா, இவ்வளவு மழையில எனக்காக வந்ததுக்கு.
அட அதெல்லாம் பரவாயில்ல பாட்டி.
அப்படி படகுல சந்தைக்கு போய் எறா வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு வந்து வீட்டுல சமைச்சுக்கிட்டு இருந்தாங்க. எல்லாருக்கும் தெரியுமோ இல்லையோ அப்படின்னு ரங்கையா கிட்ட கேட்டப்போ
ராமையா வரான் பாட்டி.
அப்படின்னு சொன்னான். ராமையா அவன் பரிசல விட்டு கீழே இறங்கும் போது, யாருடா சொன்னது அப்படின்னு கேட்டாங்க.
நீ சொல்லலைன்னா எங்களுக்கு தெரியாதா பாட்டி?
சரி சரி, தட்டை எடுத்துட்டு வா, சாப்பாடு போட்டதுக்கு அப்புறமா போய் அந்த படகுல உக்காந்துக்கோ. அதுக்குள்ள ரங்கையா போய் படகை இன்னும் கொஞ்சம் முன்னாடி கொண்டு வந்து பாட்டியோட வீட்டுக்கு பக்கத்துல ஒரு கம்பத்துல கட்டி போட்டுட்டான். அது வசதியாவும் இருந்துச்சு. உடனே ராமையா அதுல ஏறி உக்காந்து சாப்பிட ஆரம்பிச்சான்.
நல்லா இருக்கு பாட்டி.
பாட்டி சந்தோஷமா சாப்பிடுற ராமையாவை பார்த்து சந்தோஷப்பட்டாங்க. அப்ப இன்னும் 2-3 பேர் அங்க வந்தாங்க. அவங்களும் படகுல உக்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. ராமையா சாப்பிட்டுட்டு பணத்தை கொடுத்து அங்க இருந்து போகும்போது, முடிஞ்சா நாளைக்கு வாடா அப்படின்னு சொன்னாங்க.
நீ சொல்லணுமா? வரேன் பாட்டி.
அப்படின்னு சொல்லி ராமையா அங்கிருந்து போயிட்டான். அப்படி அன்னைக்கு வியாபாரம் நல்லபடியாவே நடந்துச்சு. அன்னைக்கு ராத்திரி இன்னும் மழை அதிகமாயிக்கிட்டு தான் இருந்துச்சு. எப்படா இந்த மழை குறையும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு பாட்டி படுத்து தூங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையிலயும் ரங்கையா வந்து பாட்டிய சந்தைக்கு கூட்டிட்டு போனான். பாட்டியோட வியாபாரம் நல்லபடி நடக்கிறத பார்த்து எல்லாருமே சந்தோஷப்பட்டாங்க.